ஒரு கதையை நானும் கூறவிருக்கின்றேன். அதற்கேற்ற திருக்குறளையும் கேட்டு மகிழ்வோம். ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனை சுற்றி இருப்பவர்களெல்லாம் அவனை எந்நேரமும் புகழ்ந்து கொண்டே இருந்தார். நல்லவர் இவர், மிகவும் நல்லவர், இவர் வல்லவர், இவரை போன்று ஒருவர் உண்டா என்றெல்லாம் அனைவரும் அவரை புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். இதையெல்லாம் கேட்டு கேட்டு அந்த அரசனுக்கு தன் மீதே ஒரு கர்வம் ஏற்பட்டு விட்டது. நம்மை அனைவரும் புகழ்கிறார்கள், நம்மை அனைவரும் மகிழ்விக்கிறார்கள், நம்மை சுற்றி இருப்பவர்களெல்லாம் நம்மை சிறப்பாக துதிப்பாடுகிறார்கள் என்று காவலாளி முதல் அரசியார் வரை அனைவரும் புகழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த புகழ் போதையில் அவர் வந்து மகிழ்வாகவே இருக்கின்றார். இருந்தாலும் அவருக்கு ஒரு ஐயம், உண்மையாகவே இவர்களெல்லாம் நம்மை புகழ்கிறார்களா, இது உண்மைதானா என்று ஒரு ஐயம் ஏற்படுகிறது. எனவே இந்த சிந்தனையோடு காட்டு வழியிலே சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அங்கே ஒரு மரத்தடியில் ஒரு துறவியை பார்க்கின்றார். ஆனால் அந்த துறவி அரசன் வருவதை பார்த்தும் அவனை கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு புன்னகை கூட செய்யவில்லை. அரசர் வருகிறாரே என்று மரியாதை செய்யவில்லை, எழுந்து நிற்கவில்லை. இப்படி அலட்சியமாக அவர் அமர்ந்திருப்பதை பார்த்தவுடன் அரசருக்கு மிகுந்த ஏமாற்றமாக இருக்கிறது. ஏனென்றால் நாட்டிலே மக்கள் முதல் அஹ் காவலாளி முதல் வேலையாள் வரை அரசியார், இளவரசர்கள் அனைவரும் இவரை புகழ்கிறார்கள், இவர் மேல் ஆஹ் மரியாதை காட்டுகிறார்கள். ஆனால் இந்த துறவியோ நம்மை சற்றும் ஆஹ் அலட்சியம் செய்து இப்படி இருக்கிறாரே என்று அவரிடம் சென்று கேட்கிறார். என்ன துறவியாரே, நாட்டு மக்கள் எல்லாம் என் மீது பாசமாக இருக்கிறார்கள், அரண்மனையில் இருப்பவர்கள் எல்லாம் என்னை துதிப்பாடுகிறார்கள், நீங்கள் ஏனோ என்னை கவனிக்க கூட மறுக்கிறீர்களே என்று கேட்கிறார். அதற்கு அந்த முனிவர் சொல்கிறார், நீ கண்ணால் காண்பதெல்லாம் உண்மை அல்ல, உன்மேல் அவர்களெல்லாம் அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா என்று கேட்கிறார். ஆஹ் ஆமா முனிவரே என்று கூறுகிறார். இருந்தாலும் அந்த அரசனுக்கு மனதிற்குள் ஒரு ஐயம் இருக்கிறது. ஆஹ் அப்படித்தான் எனக்கும் தோன்றுகிறது, இருந்தாலும் நீங்கள் கேட்டவுடன் எனக்கும் அந்த ஐயம் இருக்கிறது என்று கூறுகிறார். உடனே அந்த துறவி சொல்கிறார், சரி, உன்னுடைய ஐயத்தை தீர்ப்பதற்காக நாளை ஒரு நாள் மட்டும் உனக்கு ஒரு சக்தியை தருகின்றேன். அது என்ன சக்தி என்றால், உன் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்வதற்காக அந்த சக்தி உனக்கு வழங்குகிறேன். உன் முன்னால் வருபவர்கள், உன்னை புகழ்ந்து பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தலைக்கு மேல் ஒரு எண் தெரியும். அது உன்னுடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த எண் என்ன என்றால், உன் மீது அவர்கள் வைத்திருக்கும் அக்கறையின் சதவிகிதம் அல்லது அன்பின் சதவிகிதம் என்று கொள்ளலாம். உன் மீது அவர்கள் எவ்வளவு சதவிகித அக்கறையும் அன்பும் கொண்டிருக்கிறார்கள் என்பது உனக்கு மட்டும் தெரியும் என்று சொல்கிறார். இதை கேட்டவுடன் அரசருக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் ஒரு அரை மனதாக சரி பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அரண்மனைக்கு திரும்பி விடுகிறார். அரண்மனையில் அன்று இரவு முழுவதும் இதை பற்றியே யோசித்துக் கொண்டே உறங்குகின்றார். விடிய காலையில் எழுகிறார். எழும்பொழுது கண் விழித்து பார்க்கையில் அவர் முன்னால் பணியாள் நிற்கிறான்.
ஐயா, நீங்கள் முழிப்பதற்காக தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன், இந்தாருங்கள் உங்களுக்கான மூலிகை குடிநீர் என்று சொல்லி அவருக்கு எழுந்தவுடன் கொடுக்கிறான். ஆனால் அவன் தலைக்கு மேல் பார்த்தால் இருபது என்று எண் காட்டுகிறது. அப்பொழுது இவருக்கு சந்தேகம் வருகிறது, இவன் நம்மேல் அக்கறையாக இருக்கின்றான், நாள்தோறும் அவன்தான் நம் கண் விழிக்கும் போது நமக்கு குடிப்பதற்கு அருந்துவதற்கு நீரை கொண்டு வந்து தருகின்றான். ஆனால் இவன் நம்மில் வைத்திருக்கும் அக்கறை இவ்வளவுதானா, இருபது சதவீதம் தான் காட்டுகிறதே என்று யோசிக்கிறார். சரி என்று அடுத்த அரசியாரை பார்க்கிறார். அரசியார், வாருங்கள் வாருங்கள், உங்களுக்காக தான் காத்திருக்கின்றேன், வாருங்கள் சாப்பிடலாம் என்று கூறுகிறார். அரசியாரின் தலைக்கு மேல் பார்த்தால் முப்பது என்று காட்டுகிறது. இவருக்கு மிகுந்த ஏமாற்றமாக இருக்கிறது. என்ன இது, இவள் எப்பொழுதும் நம்மேல் அன்பும் அக்கறையுமாக இருப்பாள், நம்மளை கவனிப்பாள், ஆனால் முப்பது சதவிகிதம் தான் இவளது அக்கறையா என்று. அடுத்ததாக மகன்களிடம் செல்கின்றார். ஒவ்வொரு மகனாக பார்க்கின்றார். ஒருவர் தலைக்கு மேலும் இருபது தாண்டுவதாக இல்லை. அதே போல் அரண்மனையில் வேலை செய்பவர்கள், தளபதி, மந்திரி என்று ஒவ்வொருவராய் பார்க்கின்றார். அனைவரும் நாள்தோறும் அவரை புகழ்கின்றவர்கள், அவர்களை மகிழ்விப்பவர்கள். ஆனால் யார் தலை மேலும் வந்து இருபது முப்பது தாண்டுவதாய் இல்லை. இது அவருக்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்தது. சரி, அவர் முனிவர் சொல்லியது உண்மைதான் போல, இதுதான் நமக்கு அவர் கொடுத்த சக்தி, இன்றைக்குத்தான் இவர்களுடைய உண்மையான அக்கறை நமக்கு தெரிந்திருக்கிறது என்று வேகமாக குதிரையை எடுத்துக்கொண்டு ஆஹ் அந்த முனிவரை பார்ப்பதற்காக செல்கிறார். அப்பொழுது வழியில் அர்ச்சகர் அவரை பார்க்கின்றார். நாள்தோறும் அந்த அர்ச்சகர் தான் அரசரின் பெயரிலே அர்ச்சனை செய்து அவர் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசி கூறுபவர். சரி என்று பார்த்தால் அவர் தலைக்கு மேலும் இருபத்தைந்திற்கு மேல் தாண்டுவதா இல்லை. பலத்த ஏமாற்றத்தை அடைந்தார் மன்னர். என்ன இது, நம்மை சுற்றி இருப்பவர்கள் யாருமே நம்மிடம் உண்மையாக இல்லை. அவர்கள் பேசுவதற்கும் அவர்கள் நம் மீது காட்டும் அக்கறைக்கும் அன்புக்கும் துளி கூட சம்பந்தமே இல்லையே என்று வனத்தை நோக்கி விரைகின்றார். அங்கு முனிவர் அமர்ந்திருக்கின்றார் அந்த மரத்தடியில். அந்த முனிவரின் தலைக்கு மேல் நூறு சதவீதம் என்று காட்டுகிறது. அதை பார்த்த உடனே அந்த அரசன் அவர் காலில் போய் சாஷ்டாங்கமாக விழுந்து விடுகிறான். அப்பொழுது சொல்கிறான், ஐயா, நீங்கள் கொடுத்த சக்தியின் மூலமாக நான் இன்று உண்மையை புரிந்து கொண்டேன். எப்படி வந்து நம்ம தோற்றத்திற்கும் அவருடைய செயலுக்கும் பேச்சுக்கும் உண்மைத்தன்மைக்கும் தொடர்பில்லை என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். இது நாள் வரை இந்த புகழ்ச்சியெல்லாம் உண்மை என்று அந்த போதையிலேயே இருந்து விட்டேன். ஆனால் இன்றுதான் தெரிந்தது, அவர்களெல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் என்னை புகழ்ந்து என்னை மகிழ்வித்து அதன் மூலம் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மை இன்று நீங்கள் கொடுத்த சக்தியால் தான் எனக்கு புலப்பட்டது. ஆனால் நீங்கள் வந்து என்னை வந்து அலட்சியம் செய்பவர்கள் போல இருந்தாலும் என் மீது உண்மையான அக்கறை கொண்டு நான் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஒரு சிறப்பான சக்தியையும் வழங்கி இருக்கின்றீர்கள். நீங்கள் தான் வந்து உண்மையிலேயே வந்து சிறந்தவர். என் மீது நூறு சதவீத அக்கறை கொண்டுள்ளீர்கள். இன்றுதான் நான் உண்மையான மகிழ்ச்சியை அடைகின்றேன் என்று சொல்லி அவரை வணங்குகின்றார்.
ஆம், இதைத்தான் நம்முடைய ஐயன் valluvar கூட முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது குறளில் கூறுகின்றார். அதிகாரம் முப்பத்தி ஆறு மெய் உணர்தலில் என்ன கூறுகிறார் என்றால், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்றாரு. அதாவது எந்த ஒரு பொருளையோ செயலையோ பார்த்தா அதை அப்படியே வந்து நம்ம நம்ப கூடாது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை ஆராய்ந்து அதன் பிறகே அதை வந்து நம்ப வேண்டும் அப்படின்னு வந்து valluvar சொல்லியிருக்காரு. அதனால நாமும் வந்து எந்த ஒரு செயலையோ பொருளையோ அல்லது ஒரு நபரையோ பார்த்தால் அதை அப்படியே அந்த வெளிப்படையாக பார்த்து நம்பாமல் அதனுடைய உண்மையான நிலை என்ன என்பதை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நல்வழிப்பட வேண்டும். அதற்கு valluvar வழியில் நாம் செல்ல வேண்டும். வாய்ப்பிற்கு நன்றி.
கதை மிக சிறப்பாக இருந்தது அம்மா. எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற குறளுக்கு ஏற்ற கதையை கூறினீர்கள் அம்மா. பேச்சுக்கும் உண்மைத்தன்மைக்கும் தொடர்பில்லை என்ற கருத்தை சிறப்பாக கதை மூலம் விளக்கினீர்கள். கதை அருமையாக இருந்தது அம்மா. வாழ்த்துக்கள்.
கதை கிடையாது, நமக்கான பாடம், வாழ்க்கை பாடம் தான் வந்து valluvar ரெண்டு வரியில சொன்னதை வந்து இவங்கெல்லாம் அதை ஒரு வந்து திரைக்கதையாக்கி அதை ஒரு கதையாக்கி நம்ம முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கதை சொல்லிகளுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது எந்த ஒரு செய்தியையும் வந்து கதையின் மூலமாக சொல்லும் பொழுது நமக்கு வந்து அது நன்றாக சென்றடையும். சிறுவர்கள், குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர்களுக்குமே வந்து அதை ஒரு கதை போல காட்சி போல சொன்னா அது வந்து நம் மனதில் பதியும். அதன் மூலமாக நம்ம வந்து கற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் நமக்கு வந்து நீதி கதைகள் அப்படின்னு சொன்னாங்க. கதை மாதிரி போனாலும் அதை கடைசியில அது சொல்ல வர்றது என்ன, இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கும்போது அப்ப நம்மும் வந்து நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி நல்ல விதமா நடந்துக்கிட்டா நல்லது நமக்கு நடக்கும், இல்ல தீய செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலனை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு தான் வந்து நமக்கு வந்து சிறு வயதுல இருந்தே வந்து கதைகள், நீதி கதைகள்லாம் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது போல வள்ளுவரும் வந்து இரண்டு வரியில நமக்கு கற்றுக் கொடுத்தது வந்து வாழ்க்கை பாடம் தான். அதை வந்து விரிவாக ஒரு திரைக்கதை மூலமாக, கதை மூலமாக, எளிமையாக அனைவருக்கும் புரியும் வண்ணமாக, ஆர்வமாக நம்ம கேட்கும் வண்ணமாக நமக்கு வந்து கதை போல வடித்து கொடுக்கிறார்கள் இந்த கதை சொல்லிகள். இது வார வாரம் வியாழக்கிழமை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் குவியம் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஆஹ் ஏதேனும் ஒரு குறளுக்கு ஏற்ற ஒரு கதையை எடுத்துக்கொண்டு வந்து அந்த கதையை சொல்லி அது வலியுறுத்தும் குறளையும் கூறலாம். இது வந்து நூலாக்கம் செயலிலும் வந்து இருக்கிறது. அதை நூலாக வெளியிடும் ஒரு முயற்சியில் நூல்வயல் பதிப்பகம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதுபோல நூலில் உங்களுடைய கதை இடம்பெற வேண்டும் என்றால் அதை தட்டச்சு செய்து நீங்கள் அனுப்பலாம். அதற்கு நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்வை வலைக்காட்சியில் பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இதை வந்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிருங்கள். இது ஜெர்மன் தமிழருவி வானொலியிலும் ஒலிபரப்பாகிறது. வானொலியிலும் கேட்டு மகிழுங்கள். இது போன்ற பல நிகழ்வுகள் நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. திங்கட்கிழமை திருக்குறள் கருத்தரங்கம் நடக்கிறது. செவ்வாய்க்கிழமை கவியரங்கம் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் யாப்பிலக்கண வகுப்பு நடக்கிறது. இன்னும் பல நிகழ்வுகள் நம்முடைய அமைப்பில் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலெல்லாம் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் நம்முடைய குழுக்களில் அதன் பதிவை பாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். வாய்ப்பிற்கு நன்றி.